Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பொருட்கள் வாங்க நீங்கள் போகலை அப்படின்னாலுமே பொருட்கள் உங்கள் வீடு தேடி வரும். ஸோ அது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு பயனுள்ள தகவலாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து, அதாவது உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை மூலமாக ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று வெளியே இருக்குது. ஸோ அதாவது ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் மலிவு விலையில் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கடைக்கு போகாமல் உங்கள் வீடு தேடி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நம்ம ஆல்ரெடியே பார்த்துருப்போம் அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ உங்களுக்கு ஏதாவது உடல்நல கோளாறு காரணமாகவோ அல்லது நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது நீங்கள் வயதானவங்களாக இருக்கீங்க அப்படின்னா ரேஷன் கடைக்கு செல்ல முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லி ஒரு ஃபார்ம் இருக்குது. ஸோ அந்த ஃபார்மை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்து, ஸோ உங்களுக்கு பதிலாக யார் வந்து அத்தியாவசிய பொருட்கள், அதாவது ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் வாங்குறதுக்கு நீங்கள் சிபாரிசு செய்கிறது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா அங்கீகார சான்று அப்படிங்கிறது. உங்களுக்கு பதிலாக வேறு யாராவது ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா பொருட்களை வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்லைனில், அதாவது அந்த ஃபார்ம் நம்ம ஃபில் பண்ணி, ஸோ அதை வட்ட வழங்கல் அதிகாரி, அதாவது டிஎஸ்ஓ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்கள்ட்ட கொடுத்து அவங்க அப்ரூவல் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மை நம்ம வந்து யார் போகிறாங்களோ அவங்கள்ட்ட கொடுத்து விட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில், அதாவது நம்ம ஒரு பர்சனை வந்து, அதாவது ஒரு நபர் வந்து நம்ம நியமிச்சிருப்போம். ஸோ நமக்கு பதிலாக ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்க அவங்கள்ட்ட அந்த ஃபார்மை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ஒவ்வொரு டைமும் ஸோ ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்களே நம்மளோட பொருளையும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு படிவம் மூலமாகவே இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அதை ஆன்லைன் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் இன்றைக்கி இன்ஃபர்மேஷன். ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம் முழுக்க. ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு tnpds.gov.in அப்படிங்கிற இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு வந்துருங்க. பொது விநியோக திட்டத்தோட அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. ஸோ இந்த இணைய பக்கத்துக்கு வந்ததுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததும் கீழே பாருங்கள், பிரதிநிதி அப்படின்னு இருக்குது. ஸோ இதில் பிரதிநிதி நபரை சேர்க்கை அப்படின்னு இருக்குது. அந்த ஆப்ஷன் ஓகே கொடுத்துருங்க. அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஆன்லைன் மூலமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான டேட்டாக்களையும் நம்ம திருத்தம் செய்யலாம். அதாவது புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணுறது, அந்த ration card என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு பார்க்குறது, அதே மாதிரி குடும்ப உறுப்பினர் சேஞ்ச் பண்ணுறது, குடும்ப தலைவரை மாற்றுறது, குடும்ப நபர் நீக்கம், இந்த மாதிரி எல்லா ஆப்ஷன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே கொண்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா புதிய ஆப்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் புதிய ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க ஆன்லைன் மூலமாகவே, பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படிங்க. அதாவது உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல, ஸோ எனக்கு வயசாயிருச்சு அப்படிங்கிற பட்சத்துலையோ, அல்லது ஸோ நீங்கள் ஒரு மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ, அல்லது அவங்களுக்கு உடல்நல கோளாறு காரணமாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துலையோ, ஸோ நீங்கள் வந்து ஒரு நபரை வந்து நியமிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் ration card, அதாவது ஸ்மார்ட் அட்டையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கங்க.
ஸோ என்டர் பண்ணுற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். கீழே இங்கே கொடுத்துருக்கக்கூடிய அந்த கேப்சா குறியீடு அப்படியே பார்த்து என்டர் பண்ணிடுங்க. ஸோ என்டர் பண்ணதுக்கப்புறம் நான் கீழே பாருங்கள் பதிவு செய் அப்படின்னு இருக்குது, க்ரீன் கலர் செக் பாக்ஸ், அதை ஓகே கொடுத்துட்றேன். இன்னும் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிற ஓடிபி, ஸோ அதில் உங்களுக்கு ரிசீவ் ஆகிற ஓடிபி இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஸோ நான் என்டர் பண்ணிட்டேன். என்டர் பண்ணிட்டு அதே மாதிரி அந்த க்ரீன் கலர் செக் பாக்ஸ் பதிவு செய்யணும் இருக்குது, அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா பிரதிநிதி சேவையை கோரிக்கை, அதாவது இதில் நிறைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. இதில் பாருங்கள் பிரதிநிதி விவரங்கள். ஸோ பிரதிநிதினா உங்களால் போக முடியல, உங்கள் ரேஷன் அட்டையில் இருக்கிறவங்க யாரும் போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ வேறு யார் போகிறாங்களோ அவங்களோட நேம் இங்கிலீஷில் நீங்கள் டைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி இங்கே தமிழில் டைப் பண்ணிக்கணும். அவங்களோட ஜெண்டர் ஆணா பெண்ணா திருநங்கையான்னு இருக்கும். ஸோ நீங்கள் எது வேணாலும் கொடுத்துக்கலாம். இது ஆண் தான் கொடுக்கணும் பெண் தான் கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, யார் போகிறாங்களோ அவங்களோட ஜெண்டர் நீங்கள் கொடுத்துங்க. அதே மாதிரி அவங்களோட பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் நீங்கள் கொடுத்துங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உறவு முறை அப்படின்னு இருக்கும். இதில் தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துட்டு இதில் மல்டிபிள் ஆப்ஷன்ஸ், ஒரு 5 ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டாக ரிலேட்டிவ், உறவினர். ஸோ உங்களோட சொந்தக்காரர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வந்து ரேஷன் கடைக்கு போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் அவங்கள நியமிக்கலாம். அதுக்கடுத்த பணியாள், உங்கள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலையாளாக இருப்பாங்க. ஸோ அவங்கள நீங்கள் பணியாள் நியமிக்கலாம். அது போக நெய்பர்ஸ், அண்டை வீட்டார், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் யாராவது உங்களுக்காக போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அதை ஓகே கொடுத்துக்கலாம். அடுத்தது என்ஜிஓ, தொண்டு நிறுவனங்களுக்காக நம்ம ஓகே கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மற்றவை, வேறு ஏதாவது ரிலேட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் வேறு ஏதாவது சோர்ஸ் மூலமாக அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களாக இருக்காங்க அப்படின்னா மற்றவை கொடுத்துக்கலாம். ஸோ நான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பணியாள் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த உறவு முறை நம்ம பணியாள் வந்து கொடுத்துருப்போம். ஸோ பணியாள் அல்லது உறவினர் அல்லது வேறு ஏதாவது நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஸோ அவங்களோட ஆதார் கார்டு இங்கே வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிவேற்று அப்படின்னு இருக்கும், பதிவேற்று கொடுத்துடணும். அதுக்கடுத்து அவங்களோட 12 டிஜிட் ஆதார் நம்பர் கொடுத்து பதிவு செய் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ நமக்கு ஒரு குறிப்பு நம்பர் வரும், அதாவது ரெஃபரன்ஸ் ஐடி, அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சுட்டு ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அதோட ஸ்டேட்டஸ் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணதுக்கப்புறம் அது வந்து ஓகே ஆயிடுச்சு, டிஎஸ்ஓ வட்ட வழங்கல் அதிகாரி மூலமாக இதுக்கு ஒப்புதல் கிடச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அந்த நபரை நம்ம நியமித்து அவங்களே வந்து நமக்கான ரேஷன் பொருட்களை அவங்களே வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ அந்த நபர் நம்மளோட உறவினராக இருக்கலாம், அல்லது பணியாளராக இருக்கலாம், அல்லது அண்டை வீட்டார் பக்கத்து வீட்டுக்காரராக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உறவு முறையாக இருக்கலாம். ஸோ யாராக இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒருவரை நியமிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா வயதானவங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னா ஸோ அவங்க வந்து ரேஷன் கடைக்கு கால் கடிக்க போய் அவங்க வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம், கூட்டத்தில் நின்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்களும் வந்து ரேஷன் கடைக்கு போயிட்டு அத்தியாவசிய பொருட்கள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம். ஸோ இவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.